பொள்ளாச்சி சுற்றுவட்டார விவசாய தோட்டங்களில் கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் போது பொங்கல் எனப்படும் மாட்டுப் பொங்கல் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. தமிழகத்தில் கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மாட்டுப் பொங்கல் நேற்று கொண்டாடப்பட்டது. கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை கோவை, பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதியில் உள்ள விவசாய தோட்டங்களில் பாரம்பரியமாக பட்டி பொங்கல் எனப்படும் மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படும். இந்த வகை பொங்கல் கிராமப்புறங்களில் உள்ள விவசாய தோட்டங்களில் மாட்டுப் பொங்கல் அன்று இரவு கால்நடைகளை வளர்த்து வரும் விவசாயிகள் கொண்டாடுவது வழக்கம். பொள்ளாச்சி அருகே உள்ள நல்லாம்பள்ளி கிராமத்தில் விவசாயிகளின் ஒற்றுமைக்கும் உறவினர்களிடையே நல்லுறவை ஏற்படுத்தும் வகையில் அனைத்து தரப்பு விவசாயிகளும் பட்டி பொங்கலை கொண்டாடி வருகின்றனர். நேற்று மாலை அப்பகுதியில் உள்ள விவசாயிகள் ரேக்லா வண்டிகளுடன் மாடுகளை பூட்டி பொங்கலுக்கு தேவையான பொங்கல் பானை, மஞ்சள், கரும்பு உள்ளிட்ட பொருட்களை கிருஷ்ணர் கோவிலில் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக அழைத்து வந்து தலைவாசலில் இருந்து அந்தந்த விவசாய தோட்டங்களுக்கு வழி அனுப்பி வைத்தனர். பின்னர் பட்டிவடதாய்க்கு 9 பொங்கல் வைத்து தெப்பக்குளம் அமைத்து மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக சிறப்பு வழிபாடு செய்து பொங்கல் படையலிட்டு உறவினர்கள், விவசாய தொழிலாளர்கள் மாட்டுப் பொங்கலை கொண்டாடினர். தமிழர்கள் நாட்டு இன மாடுகள் அழிவின் விளிம்பில் உள்ளது. கலப்பின மாடுகள் இல்லாமல் முழுமையாக காங்கேயம் இன காளைகள் வளர்க்கப்பட்டு ரேக்லா பந்தயங்களில் ஈடுபடுத்தி வருகிறோம். ஆண்டு முழுவதும் விவசாயிகளுக்காக பாடுபடும் கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மாட்டுப் பொங்கல் கொண்டாடுவதில் பெருமை கொள்வதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
நம்முடைய தமிழ்நாட்டிலே நாட்டு இன மாடுகள் அழிவின் விளிம்பிலே இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் கலப்பின மாடுகள் இல்லாமல் முழுமையாக காங்கேயம் நாட்டு மாடுகள் இந்த பகுதியிலே வளர்த்தி ரேக்லா போன்ற விளையாட்டு பந்தயங்களிலும் கலந்து கொண்டுள்ளோம். எங்கள் நல்லாம்பள்ளி கிராமத்திலே பாரம்பரிய முறையிலே தொன்று தொட்டு பல நூற்றாண்டுகளாக மாட்டுப் பொங்கல் அன்று அனைத்து வண்டி மாட்டுகளையும் இங்கே வாத்தியம் தோடு அழைத்து வந்து இங்கு இந்த இடத்திற்கு பேர் தலைவாசல். இங்கிருந்து அவரவருடைய தோட்டத்திற்கு பட்டிக்கு சென்று விடுவார்கள். பட்டி பொங்கல் என்று அழைப்பார்கள். அது தொன்று தொட்டு நிறைய கிராமங்களிலே அது நின்றுவிட்டது. நாங்கள் தொடர்ந்து ஜாதி, மத, இன எந்த வேறுபாடும் இல்லாமல் நல்லாம்பள்ளி கிராமத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் ஒற்றுமையாக இந்த பொங்கல் விழாவை தொன்று தொட்டு கொண்டாடி வருகிறோம்.